வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மூன்றாவது ஆட்சியின் 100 நாட்களில் 15 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை மத்திய அரசு தொடங்கியுள்ளதாக மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். குறைவான கார்பன் வெளியேற்ற தொழில்நுட்பங்களை கண்டறிந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் 7 மாவட்டங்களின் 24 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இன்று நடைபெறும் முதல்கட்ட வாக்குப்பதிவில் பகல் 1 மணி நிலவரப்படி 41.17% வாக்குகள் பதிவாயின. விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க உள்ளடக்கிய பயிற்சிகள் மற்றும் விளையாட்டு கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படுவதன் அவசியத்தை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மான்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறினார். இனி விரிவான செய்திகள். மத்தியில் நரேந்திர மோடி அரசின் மூன்றாவது ஆட்சி அமைந்து 100 நாட்கள் முடிவடைந்த நிலையில் 15 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. விவசாயிகள், மகளிர், இளைஞர்கள், நடுத்தர வகுப்பினர் ஆகியோர் நல மேம்பாட்டிற்காக இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. மேலும் சாலை உள்ளிட்ட பல்வேறு இணைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதோடு நாடு முழுவதும் கட்டமைப்பு துறை பெரும் வளர்ச்சி கண்டு வருகிறது. இந்நிலையில் இந்த 100 நாட்கள் பயணத்தில் அரசு வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான இலக்கை நோக்கி முனைப்புடன் செயலாற்றி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் செமி கண்டக்டர் எனப்படும் மின் குறைக்கடத்தி இயக்கம் முனைப்புடன் முன்னெடுத்து செல்லப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். வந்தே பாரத் ரயில் உட்பட 20,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்கள் தமிழகத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
தூத்துக்குடி கப்பல் துறைமுகத்தில் அதனுடைய துறைமுக மேம்பாட்டிற்காக 7,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் ஆனது வஉசி துறைமுகத்திற்கு இந்த 100 நாட்களில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய ஹைவேக்களை பொறுத்தளவுக்கு 20,000 கோடி ரூபாய்க்கு இந்த 100 நாட்களில் நிதிக்கான திட்டங்கள் அப்ரூவ் செய்யப்பட்டிருக்கிறது. ரயில்வே திட்டங்களுக்கு கிட்டத்தட்ட 6,000 கோடி ரூபாய் ஆனது தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
இந்நிலையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி 3 நாள் அரசுமுறை பயணமாக வரும் 21ஆம் தேதி அமெரிக்கா செல்கிறார். வில்மிங்டனில் 21ஆம் தேதி நடைபெறும் குவாட் தலைவர்கள் உச்சிமாநாட்டில் பிரதமர் பங்கேற்கிறார். நியூயார்க்கில் இந்திய வம்சாவளியினரிடையே வரும் 22ஆம் தேதி உரையாற்றும் பிரதமர் 23ஆம் தேதி ஐநா சபையின் எதிர்கால உச்சிமாநாட்டில் சிறப்புரையாற்றுகிறார்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் மாளவியா தேசிய தொழில்நுட்ப கல்விக் கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் இன்று சிறப்புரையாற்றுகிறார். இந்நிகழ்வில் 1361 மாணாக்கர் பட்டங்களை பெற உள்ளனர். மத்திய பிரதேச மாநிலம் இந்தோர் மற்றும் உஜ்ஜயினில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் குடியரசுத் தலைவர் கலந்து கொள்கிறார். நிலையான சமூகத்தை உருவாக்க நீடித்த வளர்ச்சி பாதையில் நாம் பயணிக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தினார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இன்று உரையாற்றிய அமைச்சர், நிலையான பொருளாதார வளர்ச்சியை எட்ட கரியமில வாயு வெளியேற்றம் குறைக்கப்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டினார். காலநிலை மாற்ற சவால்களை எதிர்கொள்ள மத்திய அரசு மேற்கொண்டுள்ள பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துரைத்த அமைச்சர், இது தொடர்பான பாரிஸ் ஒப்பந்த இலக்குகளை எட்டிய G20 நாடுகளில் ஒரே நாடு இந்தியா மட்டுமே என்று குறிப்பிட்டார். குறைவான கார்பன் வெளியேற்ற தொழில்நுட்பங்களை கண்டறிந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை வலுப்படுத்தி புதைப்படிமங்களை குறைத்து பசுமை போக்குவரத்தை மேம்படுத்துவதன் மூலம் எதிர்கால சந்ததியினர் பயனடைவார்கள் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். கார்பன் இல்லா நிலையை எட்டுவதற்கான இலக்கை இந்தியா நிர்ணயித்திருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், அடுத்த 10 ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு திட்டத்துடன் அரசு முன்னேற்ற பாதையில் செல்வதாகவும் குறிப்பிட்டார். கரியமில வாயு வெளியேற்றம் இல்லா நிலை உருவாக்கம் என்ற தலைப்பில் இம்மாநாட்டின் நிறைவு நாள் நிகழ்ச்சி இன்று நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் திட்டத்தின் கீழ் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சார்பில் இதுவரை 7000 மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. ஊரக நகர்ப்புற பகுதிகளின் கீழ் உள்ள பல்வேறு அலுவலகங்கள் சார்பில் இந்த மரம் நடும் இயக்கம் முன்னெடுத்துச் செல்லப்படுகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடி உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்த நிலையில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் சென்ற மாதம் இரண்டாவது வாரத்தில் இந்த இயக்கத்தை தொடங்கியது. புவியை பாதுகாத்து பூமி தாயை பராமரிப்பதன் ஒரு பகுதியாக இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தூய்மை சேவை இருவார இயக்கம் நாடு முழுவதும் நேற்று தொடங்கிய நிலையில் வரும் 1ஆம் தேதி வரை அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் திட்டத்தின் கீழ் ஏராளமான மரக்கன்றுகளை நடும் நடவடிக்கைகளை அமைச்சகம் முனைப்புடன் மேற்கொண்டுள்ளது. இதனிடையே சேலத்தில் இளையோர் மரக்கன்றுகளை நடும் வகையில் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து பேசுகையில்,
அனைத்து இணைவு பெற்ற கல்லூரிகளுக்கும் மாணவர்களுக்கு மரக்கன்றுகளை இலவசமாக பெரியார் பல்கலைக்கழகத்தின் மூலம் கொடுத்து 1.5 லட்சம் மரங்களுக்கு மேலாக ஒவ்வொரு மாணவரும் குறைந்தது 5 மரங்கள் நடுவதற்கு உதவி புரிந்து நமது பாரத பூமியை மரங்களுடைய அளவு 33% அடைய நாங்கள் நடந்து கொள்வோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளான் ஃபார் மதர்க்காக எல்லாரோட அம்மா பேர்லேயும் ஒரு மரம் நட்டிருக்கோம். அம்மானாவே பேசிக்காக எல்லாருக்கும் பிடிக்கும். அம்மா பேரில் நாங்கள் நடுறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள 55 மில்லியன் டன் மூங்கில்கள் நாட்டின் ஒட்டுமொத்த வள ஆதாரங்களில் 66% அளவை பூர்த்தி செய்வதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியிருக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்த தேசிய மூங்கில் இயக்கத்தை சுட்டிக்காட்டிய அமைச்சர், இந்த திட்டம் பண்ணை வருவாயை ஊக்குவிப்பதோடு காலநிலை மாற்ற சவால்களை எதிர்கொள்ள உதவுவதாக குறிப்பிட்டார். இதன் மூலம் உயிரி எத்தனால் உற்பத்தி அதிகரிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அசாமின் நாட்டின் முதலாவது 2G ethanol உயிரி சுத்திகரிப்பு மையம் மூங்கிலை எத்தனாலாக மாற்றுவதன் மூலம் உள்ளூர் விவசாயிகள் பயனடைந்து வருவதாகவும் அவர் எடுத்துரைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் 7 மாவட்டங்களில் 24 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இன்று நடைபெறும் முதல்கட்ட வாக்குப்பதிவில் பகல் 1 மணி நிலவரப்படி 41.17% வாக்குகள் பதிவாயின. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று வருகிறது. முதல் முறை வாக்காளர்கள், இளையோர் உட்பட ஏராளமானோர் நீண்ட வரிசைகளில் காத்திருந்து வாக்களித்து வருகின்றனர். மூத்த குடிமக்களும் மாற்றுத்திறனாளிகளும் வாக்களிக்க வசதியாக வாக்குச்சாவடிகளில் சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. 3276 வாக்குச்சாவடி மையங்களில் 23 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் 219 வேட்பாளர்களின் வெற்றியை நிர்ணயிக்கின்றனர். வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை நடைபெறும். விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க அனைத்தையும் உள்ளடக்கிய பயிற்சிகளை வழங்குவதோடு விளையாட்டு கட்டமைப்புகளை மேம்படுத்த அரசு உறுதி பூண்டிருப்பதாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மான்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் தேசிய ஊக்கமருந்து தடுப்பு முகமை சார்பிலான மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர், விளையாட்டு வீரர்களின் பின்புலத்தை கருதாமல் தரத்தை மட்டுமே கண்ணோக்கி முழுமையான பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் நாடு வெற்றியை எட்டும் என்று குறிப்பிட்டார். மாற்றுத்திறன் படைத்த தடகள வீரர்களுக்கு ஊக்கமருந்து தடுப்பு திட்டத்துடன் கூடிய கல்வி முறையை அளிக்க தேசிய ஊக்கமருந்து தடுப்பு நிறுவனம் உயர்கவனம் செலுத்தி வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். தேசிய ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மேம்பாட்டு ஆணையத்தின் கீழ் சிறார்களுக்கான NPS Vatsalya திட்டத்தை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் காணொலி வாயிலாக புதுடெல்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். சென்னை, திருச்சி, திருநெல்வேலி மாவட்டங்கள் உட்பட நாட்டின் 75 இடங்களில் இந்த திட்டம் இன்று தொடங்கி வைக்கப்படுகிறது. பெற்றோர்கள் தத்தம் குழந்தைகளுக்கான சேமிப்பை உறுதி செய்ய இந்த திட்டம் வகை செய்வதாக இதன் திருச்சி ஒருங்கிணைப்பாளர் திரு முருகேசன் தெரிவித்துள்ளார்.
இந்த NPS Vatsalya program அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, 18 வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்கிற ஸ்கீமை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. இதன் மூலமாக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
நாமக்கல் மாவட்டத்தில் கிடேரி கன்றுகளுக்கு வீச்சு நோய் தடுப்பூசி முகாம் இன்று தொடங்கி அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை நடைபெறுகிறது.
தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரை, துறைமுக கடற்கரை ஆகியவை துறைமுக நிதியின் மூலம் 8 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் என்று மாநகராட்சி மேயர் திரு ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் சென்ற மாதம் 5ஆம் தேதி சிறைப்பிடிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளத்தை சேர்ந்த 10 மீனவர்களுக்கு 3.5 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நாகை தமிழ்நாடு டாக்டர் ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் 9வது பட்டமளிப்பு விழாவில் பல்கலைக்கழக வேந்தரும் தமிழக ஆளுநருமான திரு RN Ravi மாணாக்கருக்கு பட்டங்களை இன்று வழங்கினார். சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் இரண்டாவது சுற்றுக்கு இன்று முன்னேறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மூன்றாவது ஆட்சியின் 100 நாட்களில் 15 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை மத்திய அரசு தொடங்கியுள்ளதாக மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். குறைவான கார்பன் வெளியேற்ற தொழில்நுட்பங்களை கண்டறிந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் 7 மாவட்டங்களின் 24 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இன்று நடைபெறும் முதல்கட்ட வாக்குப்பதிவில் பகல் 1 மணி நிலவரப்படி 41.17% வாக்குகள் பதிவாயின. விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க உள்ளடக்கிய பயிற்சிகள் மற்றும் விளையாட்டு கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மான்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.